வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியில் ஒரு முக்கியமான தமிழ் சார்ந்த விடயமும் அது எங்களுடைய அடையாளங்களுக்கு எவ்வாறு பொருள் கொடுத்திருக்கின்றது என்பதையும் பார்க்க இருக்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இன்றைய காணொளியில் ஆண் பெண் என்பதற்கு எமது மொழியில் தமிழில் எவ்வாறான விளக்கம் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பது சம்பந்தமான எனது பார்வையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எல்லா உயிரினங்களையும் எல்லா மொழிகளும் ஆண் பெண் என்று வேறுபடுத்தி இருக்கின்றன. இயற்கையின் படைப்பில் அவ்வாறு அமைந்திருக்கின்றது. அதை நாங்கள் ஆண் என்றும் பெண் என்றும் வகைப்படுத்தி இருக்கின்றோம். இங்கே குறிப்பாக தமிழில் ஆண் பெண் என்று எதற்காக இவ்வளவு அழகாக அர்த்தத்துடன் பொருள் கொடுத்து குறிப்பிடப்படுகின்றது என்பதை நாம் பார்ப்போமாக இருந்தால் மிகவும் ஆச்சரியமானதாக இருக்கும். ஏன் சொல்லுங்கள்? தமிழில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய்யெழுத்து இருப்பது போன்று எங்களுக்குள்ளும் ஆண் பெண் இரண்டுக்குள்ளும் இந்த எழுத்துக்களின் சேர்க்கை இருக்கின்றது. பெரும்பாலும் அதை நாங்கள் மிகவும் சாதாரணமாக பயன்படுத்துகின்றோம். ஆனால் ஆண் என்பதும் பெண் என்பதும் எதற்காக தமிழில், அதாவது கலப்படமே இல்லாத தூய மொழியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்கள்? அதைத்தான் இன்று நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். பாருங்கள், உயிர் மெய் உயிர்மெய், உயிர்மெய் எழுத்து உயிரையும் மெய்யையும் சேர்த்து இயக்குவது. ஆணுக்கு உயிரும் மெய்யும், பெண்ணுக்கு உயிர் மெய்யும் மெய்யும்.
உயிருடம்பும் இன்னொரு உடலுக்கான மூலமும் என்பதுதான் பெண் என்று தமிழ் குறிப்பிடுகின்றது. என்னுடைய பார்வை, பெண் உயிர்மெய்யும் மெய்யும். உயிர்மெய் உயிரும் உடலும் சேர்ந்தது. இண் இண்ணென்ன அது மெய். உயிர் மெய்யோடு இன்னும் ஒரு மெய் இருக்கிறது அல்லவா? என்ன காரணம்? உயிர் மெய்யோடு இன்னொரு மெய்யையும் உள்ளடக்கக்கூடிய இயற்கையின் இயல்பை கொண்டிருப்பதால் பெண் என்று தமிழ் கூறுகின்றது. அதுதான் பெண் என்றாலே தாய்மை. உயிர்மெய்யில் இன்னொரு உடலை கொண்டு வருவதற்கான மூலம் பெண்ணிடம் இருப்பதால் அதற்கு நாங்கள் உயிர் மெய்யோடு இன்னும் ஒரு மெய்யையும் சேர்க்கின்றோம். அந்த இன்னும் ஒரு மெய்தான் குழந்தை அல்லது பிள்ளை என்று சொல்லுகிறோம். அவர்கள் பிறக்கின்ற பொழுது உடம்பாகத்தான் வருகிறார்கள். வெளியே வந்ததன் பிற்பாடுதான் அவர்கள் தங்களுடைய முதலாவது மூச்சுக்காற்றை உள்வாங்குகிறார்கள். அதுவரைக்கும் அந்த குழந்தை மெய்தான். உயிர் மெய்யோடு இன்னும் ஒரு மெய். தமிழ் உயிருக்கும் உணர்வுக்குமான மொழி அல்லவா? அதனால்தான் சொற்களை அதற்கேற்றவாறு உருவாக்கி இருக்கிறார்கள். யார் உருவாக்கினார்களோ தெரியாது, ஆனால் இது இயற்கையின் மொழி.